அல் குர்ஆன் அத்தியாயம் அல் பகரா வசனங்கள் 120 முதல் 134 வரை தமிழ் மொழிபெயர்ப்பு. நபியே, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நீர் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றும் வரை உம்மை பற்றி அவர்கள் திருப்தி அடையவே மாட்டார்கள். ஆகவே அவர்களிடம் அல்லாஹ்வின் நேர்வழியாகிய இஸ்லாம் தான் நிச்சயமாக நேர்வழி, அதனையே பின்பற்றுவேன் என கூறிவிடுவீராக. அன்றியும் உமக்கு உண்மையான அறிவு வந்ததன் பின்னும் அவர்களுடைய மன இச்சைகளை பின்பற்றுவீரானால் அல்லாஹ்விடமிருந்து உம்மை காப்பாற்றுகிற எந்த பாதுகாவலனும் எவ்வித உதவி செய்பவனும் உமக்கில்லை. நாம் யாருக்கு வேதத்தை கொடுத்தோமோ அத்தகையோர் அவர்கள் அதை ஓத வேண்டிய முறைப்படி ஓதி வருகிறார்கள். அவர்கள் தான் இதை அல்லாஹ்வின் வேதமென விசுவாசிப்பார்கள். மேலும் அவர்களில் எவர் இதனை நிராகரிக்கின்றாரோ அத்தகையோர் தாம் நஷ்டவாளர்கள். இஸ்ராயலின் மக்களே, நான் உங்களுக்கு அளித்திருக்கும் என் அருட்கொடையையும் அகிலத்தாரை விட உங்களை நிச்சயமாக நான் மேன்மையாக்கி வைத்திருப்பதையும் நினைவு கூர்வீராக. இன்னும் ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்நாளில் எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் எவ்வித பலனும் அளிக்காது. பாவங்களுக்கு பரிகாரமாக எவ்வித நஷ்ட ஈட்டையும் அதனிடமிருந்து அங்கீகரிக்கப்படவும் மாட்டாது. யாருடைய பரிந்துரையும் அதற்கு பலனளிக்காது. அவர்களோ எவராலும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். இன்னும் இப்ராஹீமை அவருடைய இரட்சகன் பல கட்டளைகளை கொண்டு சோதித்த சமயத்தில் அவற்றை அவர் நினைவு செய்தார் என்பதையும் நினைவு கூர்வீராக. நிச்சயமாக மனிதர்களுக்கு நான் உம்மை தலைவராக ஆக்குகிறேன் என அல்லாஹ்வாகிய அவன் கூறினான். அதற்கு இப்ராஹிம், என்னுடைய சந்ததியினரிடமிருந்து இருந்தும் தலைவர்களை ஆக்குவாயா என கேட்டார். அதற்கு அவர்களிலுள்ள அநியாயக்காரர்களை என்னுடைய இவ்வாக்குறுதி சாராது என கூறினான். மேலும் காபா என்னும் அவ்வீட்டை மனிதர்களுக்கு அவர்கள் ஒன்று கூடுமிடமாகவும் அவர்களுக்கு அபயமளிக்கக்கூடியதாகவும் நாம் ஆக்கினோம் என்பதையும் நினைவு கூர்வீராக. அதில் இப்ராஹிம் நின்ற இடத்தை விசுவாசிகளே தொழுமிடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என கட்டளையிட்டோம். இன்னும் அவ்வீட்டை சுற்றி வருபவர்களுக்கும் அதில் தங்கியிருப்பவர்களுக்கும் குனிந்து ருக்கு சிரம்பணிந்து சுஜூது செய்பவர்களுக்கும் என் வீட்டை நீங்கள் இருவரும் சுத்தமாக்கி வைப்பீர்களாக என்று இப்ராஹீமிடமும் இஸ்மாயிலிடமும் நாம் வாக்குறுதி வாங்கினோம். இன்னும் இப்ராஹிம், என் இரட்சகனே, மக்காவாகிய இதை அபயமளிக்கும் நகரமாக ஆக்கி வைப்பாயாக. இன்னும் இதில் வசிப்பவர்களுக்கு அவர்களில் எவர் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் விசுவாசிக்கிறாரோ அவருக்கு பல வகை கனிவர்க்கங்களிலிருந்தும் உணவளிப்பாயாக என்று கூறியதை நினைவு கூறுவீராக. அதற்கு அல்லாஹ், யார் நிராகரித்து விட்டாரோ அவரை சிறிது காலம் சுகம் அனுபவிக்கச் செய்வேன். பின்னர் நரக வேதனையின் பக்கம் செல்லுமாறு அவரை இழுத்துச் செல்வேன். மேலும் அவர் செல்லுமிடம் மிக கெட்டது என்று கூறினான். இன்னும் நினைவு கூறுவீராக, இப்ராஹீமும் இஸ்மாயிலும் அவ்வீட்டின் அடித்தளங்களை உயர்த்திய பொழுது, எங்களுடைய இரட்சகனே, உனக்காக நாங்கள் செய்த இப்பணியை எங்களிலிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் செவியேற்கிறவன் நன்கறிகிறவன் என்றும், எங்கள் இரட்சகனே, எங்கள் இருவரையும் உனக்கு முற்றிலும் கீழ்ப்படுகிற முஸ்லிமானவர்களாகவும் எங்களுடைய சந்ததியிலிருந்தும் ஒரு கூட்டத்தினரை உனக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் ஆக்கி வைப்பாயாக. ஹஜ்ஜுக்குரிய எங்களுடைய கிரியை செய்ய வேண்டிய இடங்களையும் எங்களுக்கு காண்பிப்பாயாக. எங்கள் பிழைகளை மன்னித்து எங்களின் தௌபாவையும் ஏற்றருள்வாயாக. நிச்சயமாக நீயே தௌபாக்களை மிக்க ஏற்பவன், மிக கிருபையுடையவன் என்றும், எங்கள் இரட்சகனே, எங்கள் சந்ததியினரான அவர்களிலிருந்தே அவர்களில் ஒரு தூதரை அனுப்புவாயாக. அவர்களுக்கு அவர் உன்னுடைய வசனங்களை ஓதி காண்பித்து வேதத்தையும் குர்ஆனின் விளக்கமாகிய சுன்னத் எனும் ஞானத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களை பரிசுத்தமாக்கியும் வைப்பார். நிச்சயமாக நீயே யாவரையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவன் என்றும் பிரார்த்தித்தனர். மேலும் தன்னைத்தானே மடையனாக்கி கொண்டவனை தவிர இப்ராஹிமுடைய மார்க்கத்தை புறக்கணிப்பவன் யார்? நாம் நிச்சயமாக அவரை இவ்வுலகிலும் தெரிவு செய்தோம். நிச்சயமாக அவர் மறுமையிலும் நல்லவர்களில் உள்ளவராவார். அவருக்கு அவருடைய இரட்சகன் நீர் எனக்கு கீழ்ப்படியும் என கூறிய போது அவர் அகிலத்தாரின் இரட்சகனுக்கு நான் கீழ்ப்படிந்து விட்டேன் என கூறினார். இதையே இப்ராஹிம் தன் சந்ததிகளுக்கும் அறிவுறுத்தினார். யாக்கூபும் இவ்வாறே உபதேசம் செய்தார். என் மக்களே, நிச்சயமாக அல்லாஹ் இஸ்லாம் மார்க்கத்தையே உங்களுக்காக தேர்ந்தெடுத்துள்ளான். ஆகவே நீங்கள் முஸ்லிம்களாக முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாக அன்றி நிச்சயமாக மரணிக்க வேண்டாம் என அவர்கள் கூறினர். அல்லது யாக்கூபுக்கு மரணம் வந்த சமயத்தில், யூதர்களே, அவர் அருகில் நீங்கள் பிரசன்னமாகியிருந்தீர்களா? அவர் தம் மைந்தர்களிடம், எனக்கு பின்னர் எதனை நீங்கள் வணங்குவீர்கள் என கேட்டதற்கு, உம்முடைய வணக்கத்துக்குரியவனும் உம்முடைய மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியவர்களின் வணக்கத்துக்குரியவனுமாகிய ஒரே ஒரு வணக்கத்துக்குரியவனையே நாங்கள் வணங்குவோம். அவனுக்கே முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாக முஸ்லிம்களாகவும் இருப்போம் என்று கூறினார்கள். அது மேற்கூறப்பட்ட நபிமார்களையும் நல்லடியார்களையும் கொண்ட ஒரு சமூகம். திட்டமாக அது சென்றுவிட்டது. அது சம்பாதித்தது அதற்கே உரியது. இன்னும் நீங்கள் சம்பாதித்தவை அதன் பலன் உங்களுக்கே. மேலும் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பது பற்றி நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள்.